திருச்சிற்றம்பலம். அகத்திய தேவார திரட்டுல தலங்களை பற்றிய சிந்தனை. ஆக நாலாவது தலைப்பிலே கோவில் என்ற தலைப்பிலே அகத்தியர் திரட்டி கொடுத்த பதிகங்களிலே திருஞான சம்பந்த பெருமான் நமக்கு அருளி செய்த இந்த தலங்களின் தொகுப்பாக அமைந்திருக்கின்ற பதிகம், அதனுடைய நிறைவு பாடல் இன்றைய தினம் நமக்கு சிந்தனைக்கு அமைகிறது. அம்மானே அருந்தவமாகி நின்ற அமரர் பெருமான் பதியான உன்னி என்று இந்த பதிகத்திலே, இந்த பாடலிலே ஆஹ் பெருசா நிறைய பதி தலங்களை எல்லாம் சொல்லல. இதுவரைக்கும் உள்ள பத்து பாடல்கள்ல எத்தனை தலங்களை பற்றி சொன்னார் இல்லையா? ஆரூர், தில்லை, அம்பலம், வல்லம், நல்லம் என்று ஆரம்பித்து ஆஹ் அட்டாணம் என்றோதிய நாலு இரண்டு இப்படி அந்த பாடல்கள்ல, அதுக்கு முன்னாடி அண்ணாமலையும் என்று மலைகளாக சொல்லி, அடுத்து வீரட்ட தலங்கள், பாடி, காடு, இப்படி ஆஹ் பாடி, களம், குளம் இப்படி எல்லாம் சொல்லி, அடுத்து பள்ளிகளெல்லாம் சொல்லி, இப்படி ஒவ்வொரு இதுலையும் ஊர்களை நமக்கு காட்டிய ஞானசம்பந்த பெருமான் இந்த பாடல்ல பெருசா நிறைய தலங்களை பற்றிய வார்த்தைகள் எல்லாம் இல்லை. ஆனாலும் நமக்கு சிறப்புடையதாக ஞானசம்பந்த பெருமான் எம்பெருமானுடைய அருளை பெற்ற அந்த பிரம்மபுரம் என்ற தலம் இங்கே கொச்சை அப்படிங்கிற அந்த கொச்சை வயம் என்ற பெயரோடு காட்டப்படும். அது ஒரு தனி சிறப்புன்னு தான் சொல்லணும் இல்லையா? எம்பெருமான் எழுந்தருளி இருக்கின்ற தலங்கள்ல ஞானசம்பந்த பெருமானுக்கு மிகவும் அருள் நிறைந்த அருள் தந்த பதிக தலமாக இருப்பது இந்த பிரம்மபுரம் அல்லவா? அதை இங்கே சிறப்பித்து சொல்லுகின்றார். ஆக கொய் மாமலர் சோலை குலாவு கொச்சை, நல்ல பூக்கள், அதை கொய்து எம்பெருமானுடைய திருவடியில தூவி நம்ம வழிபாடு பண்ணணும். அதற்கேற்ப இந்த மனம் மனம் நிறைந்த மலர்கள் நிறைந்த சோலை, அந்த சோலையை கொண்டதாக இருப்பது இந்த கொச்சை வயம். சோலை குலாவு கொச்சைங்கிற அந்த கொச்சை வயத்தினுடைய தலைவனாக இருக்கின்ற எம்பெருமான் ஆஹ் எம்பெருமான் சிவபெருமான், அவனுடைய அருளை பெற்ற சிவ ஞான சம்பந்தர் இல்லையா? கொச்சைக்கு தலைவன், அந்த கழுமல ஆஹ் வளநகரினுடைய தலைவனாக பல பாடல்கள்ல காட்டப்பட்டிருப்பார். யார் அவர்? சிவஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர். அவர் சொன்ன இந்த பாடல், இந்த மாலை ஈர் ஐந்தும் பத்து பாடல்களும் இந்த நிலத்துல, இருநில, இருநிலம்னா பெரிய உலகம்னு அர்த்தம். இந்த பெரிய உலகத்துல நாம இரவும் பகலும் நினைந்து ஏத்த வேண்டும். ஆக காலையிலையும் மாலையிலையும் இந்த பதிகத்தை யார் ஒருவர் ரொம்ப விருப்பத்தோடு நினைந்து சிந்தித்து போற்றி நிற்கின்றார்களோ ஆஹ் அவ்வாறு சொல்லுகிற போது சொல்ற விம்மி நிற்கின்ற நிலை வருமா, வெறுவி நிற்கின்ற நிலை இருக்குமா. அப்படி விம்மா வெறுவா விரும்பும் அடியார்கள் நல்ல விதியை பெறுவர் அப்படிங்கிறார். விதியார், விதி அப்படின்னா ஊழ், இங்க நல்லூழ். யார் ஒருவர் இப்ப இப்படி இந்த பதிகத்தில் உள்ள பத்து பாடல்களையும் சொல்லி இரவும் பகலும் நினைந்து போற்றி நிற்கிறார்களோ அவர்களுக்கு நல் ஊழ் அமையும். அவர்கள் அடுத்த பிறவியிலே, அடுத்த பிறவிங்கிறதே கிடையாது, மறுமையிலே அவர்கள் எம்பெருமானுடைய திருவடியை சேர்ந்து அங்கே எம்பெருமானை விட்டு பிரியாத நிலையையும் பெறுவர். எம்பெருமான் சேவடியை பிரியாத அந்த தன்மை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. ஆக அப்படிப்பட்ட ஒரு பதிக பலனை காட்டி இந்த திருக்கடைக்காப்பிலே ஞானசம்பந்த பெருமான் அம்மானே அருந்தவமாகி நின்ற அமரர் பெருமான் பதியான பதி தலங்கள், அந்த தலங்களையெல்லாம் உன்னி நினைந்து இந்த ஞானசம்பந்த பெருமான் சொன்ன இந்த பதிகத்தையும் சொல்லி இந்த உலகத்திலே யார் யார் இப்படியெல்லாம் இரவும் பகலும் சொல்லி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா வகையான நல் பயன்களும் கிடைக்கும் என்பதை சுருக்கமாக நமக்கு இதுல சொல்லிவிட்டார். ஞானசம்பந்த பெருமான் தந்த இந்த சேத்திரக்கோவையை நாமும் நாளும் இரவும் பகலும் சொல்லி நினைந்து ஏத்தி எம்பெருமானுடைய திருவருளையும் ஞானசம்பந்த பெருமானுடைய குரு அருளையும் பெற்று இந்த உலகத்திலே நீடூழி வாழ்கின்ற பெருமையை பெறுவோம். இதுவே இந்த பதிகத்தினுடைய பயனாகவும் நமக்கு அமைகின்றது. திருச்சிற்றம்பலம்.